செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் இன்று விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் மழை பொழிவு இருந்திருக்கிறது என்பதனை பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலாக கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை பொழிவு இருந்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதனையொட்டி தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், மதுரை, கடலூர், தேனி, திருப்பூர், கோவை, நீலகிரி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலும் வந்து சரி இரவுலையும் வந்து பொழிந்திருக்கும். இதனால் வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை மேற்கொண்டு அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிப்பார்கள். ஸோ செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுங்க. அண்ட் மேலும் உங்களுடைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவின் தாக்கம் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் அதிக மழையும் பெஞ்சிருக்கு. ஸோ அதனை பொறுத்து விடுமுறையானது அறிவிப்பார்கள் மாவட்ட ஆட்சியர்கள். ஆனால் நிறைய செல்லக்குட்டி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எங்கள் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்யுது, சென்னையில் வந்து நாலாவது நாளாக தொடர்ந்து தீவிர மழை பெய்யுது, ஆனால் விடுமுறை வரல அப்படின்னு வந்து நிறைய மாவட்டங்களை வந்து குறிப்பாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும். எயிட் தேர்ட்டி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை மூ மூலமாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். அண்ட் thank you for வாட்சிங்.